Hello friends, welcome to Dhanasekaran Tex. நம்ம கடையில் இன்றைக்கி பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஆடி ஆஃபருக்காக ஒரு கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். ஆடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியான ஆஃபர் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 30% மேலே டிஸ்கவுண்ட் கொடுக்குற மாதிரி ஒரு கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். முழுக்க முழுக்க வெட்டிங் கலெக்ஷன்லேயே இந்த ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம். இப்போ இன்றைக்கி வாங்க, நம்ம முதல்ல சாம்பிள் கலரெல்லாம் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம கடையை பற்றி டீடைல்ஸ் சொன்னால், நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் எளம்பிள்ளையில் தான் இருக்குது. நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எல்லா சாரீஸும் முழுக்க முழுக்க சொந்த தயாரிப்பு பண்ணி உற்பத்தி விலைக்கு கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லை, இப்போ வந்து கஸ்டமர் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி தள்ளுபடி கேட்கறதுனால இப்போ ஆடிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக ஒரு தள்ளுபடி கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரீஸ் எல்லாம் பாருங்கள், நான் சாரீஸ் எல்லாமே காட்டுறேன். நம்மளோட ஆஃபர் என்னங்கிறது, ஒரு தள்ளுபடி என்னங்கிறது நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வெட்டிங் கலெக்ஷன் சாரீஸ் தான் இப்போ போட்டிருக்கோம். இந்த வெட்டிங் கலெக்ஷன் சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தி விலையே 1300 ரூவா வருது. இந்த ஆடி ஆஃபருக்காக, ஆடி தள்ளுபடிக்காக பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வெறும் 900 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். வெறும் அதாவது பார்த்தீங்கன்னா 900க்கு மட்டுமே இந்த சாரி, நீங்கள் எந்த சாரி பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச சாரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாங்கிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. அது மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஒரு சேலைனாலும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கக்கூடிய வசதி வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்குது. ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் நம்மகிட்ட இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக வந்து நீங்கள் அந்த சைடும் எடுத்துக்கலாம். இப்போ நான் காட்டிக்கிறது எல்லாமே சும்மா சாம்பிள் கலர் தான் காட்டியிருக்கேன். பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் ஆகிட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் எல்லாமே அனுப்பி வைப்போம். இந்த கலெக்ஷனில் மட்டும் ஆடி ஆஃபரில் எல்லா கலெக்ஷனுமே ஆடி ஆஃபர் கொடுத்துருக்கோம். நம்மளோட ஆஃபர்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா ஆஃபருமே பார்த்துக்கலாம். வாங்க, இப்போ சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நம்ம ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாரீஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது தமிழ்நாடுல, இந்தியாவில், உலகம் முழுக்க நீங்கள் எங்கே இருந்தாலும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே ஆன்லைன் ஷாப்பிங் வசதி இருக்குது நம்மக்கிட்ட. அது மட்டும் இல்லை, இது தமிழ்நாடு முழுக்க 1 டேஸில் டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். அவ்வளோ ஒரு ஸ்பெஷலாக நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். இப்போ சாரீஸ் எல்லாம் இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பரான கலெக்ஷன் இருக்குன்னு. இது வந்து யாராலையும் இந்த ரேட்டுக்கு கொடுக்க முடியாது. அவ்வளோ ஒரு ரொம்ப ரொம்ப கம்மி விலைக்கு கொடுத்துருக்கோம். அது முழுக்க முழுக்க தரமான சாரீஸை கொடுத்துட்ருக்கோம் பாருங்கள். ஒரு ராயல் ப்ளூ கலர் சாரீ தான் இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஒரு ப்ளூ கலர் சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூ முந்தியோட ஒரு டிஷ்யூ பார்டர் கொடுத்து சூப்பரான ஒரு கலெக்ஷன் கொடுத்துருக்கோம். இது பாருங்கள், இதுக்கு மேட்சிங்கே பார்த்தீங்கன்னா இது ப்ளவுஸு. இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எம்போஸ்டு ஒர்க்கோட வந்துடும். ஃபுல்லாக குட்டி குட்டி டிசைன் போட்டு ரன்னிங் ப்ளவுஸ் இல்லை, டிசைனிங் ப்ளவுஸ் தான். அது மட்டும் இல்லை, இங்கே பாருங்கள், சாரியோட முந்திய பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ ஒரு கிராண்டாக இருக்குன்னு சொல்லி முழுக்க முழுக்க காப்பர் ஜரி ஒர்க்கில் ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணியிருக்கேன் அந்த சாரீஸ் எல்லாமே. இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன் டிசைன்ஸ் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. இது பாருங்கள், பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்கக்கூடிய டிசைன்ஸ் தான் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் செல்லிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய்க்கு மேலே வருது. நம்மக்கிட்ட வெறும் 900 ரூபா மட்டுமே. இது ஆடி ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்டாக் காலியாகிறதுக்குள்ள நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம், அந்தளவுக்கு இருக்குது. அடுத்த பாருங்க, இப்போ காப்பர் ஜரி பார்த்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் ஜரி ஒர்க்கில் ஒரு ராமர் கிரீன் கலர் சாரீஸ் தான் காட்ட போகிறோம் பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு ஒரு வெரைட்டியான கலெக்ஷன் இவ்வளோ ஒரு கம்மியான உற்பத்தி விலைக்கு யாராலையுமே கொடுக்க முடியாது, நாம் கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள், டிஷ்யூ பார்டரில் இவ்வளோ சூப்பரான பார்டர் கோல்டன் கலரில் கோல்டன் ஜரி ஒர்க்கில் கொடுத்துருக்கோம். இதே பாருங்கள், ப்ளவுஸ் பாருங்கள். ப்ளவுஸ் நீங்கள் எதிர்பார்க்கறதோட அட்ராக்டிவ் செம்மையாக இருக்குங்க. Design work full and full design ஒர்க்கோட blouse கொடுத்துருக்கோம், எம்போஸ்டு ஒர்க்கோட. இது பார்த்தீங்கன்னா உடல் சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜரி ஒர்க்கோட வந்துடும். சாரீஸ் ஃபுல்லாக நீங்கள் எந்த சாரீ எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ரொம்ப தரமாகவும் இருக்கும். சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நான் தரத்துக்கு வந்து நான் கேரண்டி. இந்த சாரீ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 20 டைம் 30 டைம் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா இதே கலர் அப்படியே கொஞ்சம் கூட கலர் ஷேட் ஆகாமல் கொஞ்சம் கூட சிங்க் ஆகாமல் துணி அப்படியே இருக்கும். நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். இது முழுக்க முழுக்க இளம்பிள்ளை பட்டுனால இளம்பிள்ளையிலே தயாரிக்கப்பட்ட சாரி, எங்களோட சொந்த ஃபேக்ட்ரியிலே தயாரிக்கப்பட்டது. நீங்கள் ஒரு கடையை வச்சிருக்கோம், கடைக்கு வந்து நாங்கள் பல்காக பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேக்ட்ரிக்கே ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் விசிட் பண்ணி நீங்கள் குவாலிட்டியெல்லாம் செக் பண்ணிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். நாங்கள் எப்படி நெய்யறங்கிறத முதற்கொண்டு நீங்களே பார்த்து வாங்கலாம். நம்மக்கிட்ட சூரத் கலெக்ஷன் வாங்கி இளம்பிள்ளை சாரின்னு சொல்லி நம்ம வந்து நம்ம விற்கிறது கிடையாது. முழுக்க முழுக்க இளம்பிள்ளை தயாரிப்பு, சொந்த தயாரிப்பு சேலைகள் மட்டுமே நம்மக்கிட்ட கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப குவாலிட்டியான சாரீஸ் கிடைக்கும். யாராலையும் இவ்வளோ குவாலிட்டியான இதுக்கு இந்த ரேட்டில் கொடுக்க முடியாது. ஏன்னா சாரீஸ் மட்டும் நம்ம ரெடி பண்ணல, சாரீஸ் தேவையான ரா மெட்டீரியல் முதற்கொண்டு நாமளே ரெடி பண்ணுறதுனால எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாமளே உற்பத்தி பண்ணிகிட்ருக்கோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப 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 பார்த்தீங்கன்னா விலை குறைவாக கிடைக்கும். உற்பத்தியோட அடக்க விலைக்கே உங்களுக்கு பார்த்திங்கன்னா சாரீ எடுத்துக்கலாம். அதுவும் இப்போ ஆடி தள்ளுபடியோடு எடுத்துக்கலாம். அடுத்தா பாருங்கள், ஒரு க்ரீன் கலர் சாரீ காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே சாஃப்ட் கிளாத் தான், முழுக்க முழுக்க கரிஷ்மா பட்டுலேயே ரெடி பண்ண சாரீஸ் தான். ஒவ்வொரு டிசைன் பாருங்கள், புதுசு புதுசாக இருக்கும் டிசைன் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா. பாருங்கள், இது முந்தி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் காப்பர் ஜரியில் ரெடி பண்ணியிருக்கோம். இது பாருங்கள் ப்ளவுஸு. ப்ளவுஸ் பாருங்கள் எவ்வளோ ஒரு எம்போஸ்டு ஒர்க்கோட கொடுத்துருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லு எம்போஸ்டு ஒர்க்கோடய நம்ம இந்த அளவுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டிசைன் ஒர்க்கோட டிசைன் ஒர்க் பண்ண ப்ளவுஸ்க்கு ஈக்குவலாக இருக்குது நம்மக்கிட்ட. பாருங்கள், இது உடல். சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் சாரீ பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு ஒரு சாஃப்டான சாரியாக இருக்குதுன்ட்டு. பாருங்கள், நல்லா காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பரான சாரீ பாருங்கள். இவ்வளோ சூப்பரான சாரீஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டுக்கு உங்களால் எங்கேயுமே வாங்க முடியாது. நீங்கள் இளம்பிள்ளையில் எங்கே நீங்கள் வந்தீங்கனாலும் நம்ம வந்து சேலஞ்சாக சொல்கிறேன், இவ்வளோ இந்த ரேட்டுக்கு உங்களால் எங்கேயுமே சாரீஸ் வாங்க முடியாது. அவ்வளோ ஒரு சூப்பரான சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தனசேகரன் டெக்ஸில், அதுவும் ஆடி ஆஃபர் ப்ரைஸில் கிடைக்கும். இப்போ பாருங்கள், அடுத்தா பார்த்தீங்கன்னா ஒரு காப்பர் ஜரியில் அண்ட் சில்வர் ஜரி ரெடி பண்ணது, ரெண்டு ஜரி ஒர்க்கோட ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஒரு சாரி காட்டுறேன் பாருங்கள், செம்ம அட்ராக்டிவாக இருக்கும், ரொம்ப ரொம்ப லுக்காக இருக்கும். சூப்பரான ஒரு சாஃப்ட் சில்க்கு ஈக்குவலான சாரி, சாஃப்ட் சில்க் மெட்டீரியல் தான் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், முந்தி சாரி முந்தி எல்லாமே ஒரே கலரு. முந்தி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டைமண்ட் டிசைனில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ப்ளவுஸு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா எம்போஸ்டு ஒர்க்கோட கொடுத்துருக்கோம். பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பரான எம்போஸ்டு ஒர்க்கோட டிசைன் இருக்குங்க.
இது மட்டும் இல்லை, இது சாரி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் ஒர்க் கூட வந்துடும். பாருங்க, இவ்வளோ ஒரு சூப்பரான சாரி பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாராலையுமே நம்ப முடியாத ஒரு விலை வந்து பார்த்தீங்கன்னா தனசேகரன் டெக்ஸ்டைல் கொடுத்துட்ருக்கோம். இந்த கலெக்ஷன் மட்டும் இல்லை, எல்லா கலெக்ஷனும் கொடுத்துருக்கோம். Cotton, silk cotton, soft silk எல்லா வெரைட்டிலையுமே நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இது இருக்குது, ஆஃபர் இருக்குது. எல்லா கலெக்ஷன்லையும் ஆஃபர் கொடுத்துருக்கேன். இந்த டைம் நீங்கள் ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ பாருங்கள், ஒரு கனகாம்பரம் கலர் ஜரியில் saree colour and light copper zari ஒர்க்கில் கொடுத்துருக்கோம். இந்த சாரி காட்டுறேன் பாருங்கள். அப்படி எவ்வளோ சூப்பரான டிசைன்னு, ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும் சாரீஸ் எல்லாமே. இது பார்த்தீங்கன்னா பாருங்கள், ப்ளவுஸு ஃபுல்லாகவே எம்போஸ்டு ஒர்க் கூட கொடுத்துருக்கோம். இப்போ சாரியோட உடல் காட்டுறோம் பாருங்கள். பாடி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் ஒர்க் கூட வந்துடும். நீங்கள் எதிர்பார்க்குறத விட அட்டகாசமாக இருக்கும் சாரி வந்து பார்த்தீங்கன்னா. நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். இங்கே ரொம்ப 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 சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு சாரீஸ் எல்லாமே. அடுத்த பாருங்கள், ஒரு லைட் சட்னி கலர் சாரீஸ் காட்டுறேன். உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு கவலையும் பட தேவையில்ல. நீங்கள் வீட்டில் இருந்தபடி நீங்கள் சாரி உங்கள் கைக்கு வந்ததுக்கப்புறம் காசு கொடுத்தா போதும். தமிழ்நாடு முழுக்க எந்த ஊரில் இருந்தாலும் நீங்கள் சாரி வந்ததுக்கப்புறம் காசு கொடுங்க, அது போதும். அந்தளவுக்கு கேஷ் ஆன் டெலிவரி வசதியோடு பண்ணிகிட்ருக்கோம். இது ப்ளவுஸு, இது முந்தி, இது சாரி. அடுத்த பாருங்க, ஒரு லைட் சாண்டல் கலரில் ஒரு சாரி காட்ட போகிறேன். பாருங்கள், முந்தி நல்லா கான்ட்ராஸ்டிங்காக கொடுத்துருக்கோம். நல்லா லைட் கலர் சாரிக்கு மேட்சிங்காக டார்க் கலரில் முந்தி கொடுத்துருக்கோம். இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. இவ்வளோ ஒரு வெரைட்டியான கலெக்ஷன் டிசைன்ஸ் எல்லாமே நம்ம அவ்வளோ டிசைன் வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட 30 டிசைனுக்கு மேலே வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட 30 டிசைனுக்கு மேலே நான் 30 கலருக்கு மேலே வச்சுருக்கோம். எல்லா டிசைனும் எல்லா கலருமே கிடைக்கும் உங்கள்கிட்ட. அவ்வளோ டிசைன் வெரைட்டி இருக்குது. நீங்கள் ஒரு ஷாப்பு ஓப்பன் பண்ணுறோம் அல்லது ஷாப் வச்சுருக்கோம், கடைக்கு நாங்கள் எடுக்கிறீங்கன்னா வாங்க, நீங்கள் தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அவ்வளோ சாரீஸ் கலெக்ஷன் இருக்குது. இப்போ ஆடி முடிஞ்சதும் தீபாவளி வரதுனால உங்களுக்கு கடை வச்சுருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாரி இப்போ வச்சுருக்கோம், சாரி ஷாப் வச்சுருக்கோம் உங்களுக்கு. பாருங்கள், எவ்வளோ சூப்பரான டிசைன் பாருங்கள். இந்த டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிடைக்காது. அவ்வளோ ஒரு சூப்பரான டிசைன் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா 3D embossed ஒர்க்கோட டிசைன் இருக்கும். நீங்கள் முந்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3 டிசைன் தெரியும் உங்களுக்கு. அந்தளவுக்கு ஜரிகை, பாவு, கான்ட்ராஸ்டிங் அண்டு பார்த்தீங்கன்னா பார்டரே பாருங்கள் எவ்வளோ கான்ட்ராஸ்டிங். இந்த மாதிரி உங்களுக்கு வெரைட்டியாக கிடைக்கும் டிசைனு. இது எல்லாத்துக்கும் மேலே ப்ளவுஸ் காட்டுறேன் பாருங்கள். ப்ளவுஸ் பாருங்கள், எங்கேயுமே இவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு கூட ப்ளவுஸ் பார்த்துருங்க பாருங்கள். அப்படியே ஒரு சூப்பரான டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா எம்போஸ்டு ஒர்க்கோட கொடுத்துருக்கோம். இப்போ பாருங்கள், உடல் காட்டுறேன் பாருங்கள். இந்த லெமன் எல்லோ கலர் சாரீஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு.
அடுத்த பார்த்தீங்கன்னா ஒரு லைட் எல்லோ கலரில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் காப்பர் ஜரி டிசைன் தான் காட்ட போகிறோம் பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் தான். எல்லாமே நம்மகிட்ட கான்ட்ராஸ்டிங்கில் தான் கொடுத்துருக்கோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பரான டிசைன்னு. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா டிசைன் வெரைட்டியாக கிடைக்கும், நிறைய டிசைன் கிடைக்கும். ஒரு டிசைன் ரெண்டு டிசைனில் 20 டிசைனுக்கு மேலே வச்சுருக்கோம். இது பாருங்கள் ரன்னிங் ப்ளவுஸு. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 20 டிசைனுக்கு மேலே இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட டிசைனே நம்மகிட்ட அவ்வளோ டிசைன் காட்ட முடியுது. அது இல்லாமல் கலர் வெரைட்டிஸ் அந்த அளவுக்கு இருக்குது. நீங்கள் ஷாப்புக்கு நேரடியாக விசிட் பண்ணிங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன் அண்ட் கலரு அந்த வெரைட்டியான மாடல்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்து எடுக்கலாம். அவ்வளோ ஒரு கலெக்ஷன் நம்ம வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், இப்போ மாறுபட்டதுக்கு இப்போ வேறு ஒரு டிசைன் காட்டுறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஆஃப் ஒயிட் கலரில் பாருங்கள். இது அப்படியே ஒரு சூப்பரான டிசைன் அண்ட் கலர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கலர்ஸ் அண்ட் டிசைன்லாம் எங்கேயுமே பார்க்க முடியாது. அவ்வளோ ஒரு சூப்பரான டிசைன் இருக்குது. ப்ளவுஸ் பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ரெட் காப்பர் ஜரி ஒர்க்கில் ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லை, பார்டர் பார்த்தீங்கன்னா light copper zari work, full and full வெரைட்டியான கலர்ஸ் அண்ட் டிசைன் கொடுத்துருக்கோம். பாருங்கள் ப்ளவுஸு, ரன்னிங் ப்ளவுஸு சூப்பராக வந்திருக்கும். இது பாருங்கள் உடலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஒரு வெரைட்டியான கலெக்ஷன் டிசைன்ஸ் எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ அடுத்தா பாருங்கள் ஒரு சில்வர் கலெக்ஷன் தான் காட்ட போகிறேன். அப்புறம் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த டிசைன்ஸ்லாம். ரொம்ப ரொம்ப அப்படியே சாஃப்டான குவாலிட்டியில் ரெடி பண்ணியிருக்கோம். உங்கள் கிளாத்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், நல்லா கிராண்டாகவும் இருக்கும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன் டிசைன் தான் இப்போ காட்டிகிட்டு இருக்கோம். பாருங்கள் ப்ளவுஸு, இது முந்தானி, பல்லுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ ஒரு சூப்பர் லுக் கிடைச்சிரும். இதெல்லாம் நீங்கள் எங்கே தேடினாலும் உங்களுக்கு இப்படி ஒரு கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிடைக்காது. அவ்வளோ ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான் எல்லாமே. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நம்மளோட எல்லா கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக பாருங்கள், ஒரு லாவெண்டர் கலரில் ஒரு சூப்பரான கலெக்ஷன் காட்டுறேன் பாருங்கள். எல்லா டிசைனுமே நான் சொன்ன மாதிரி தான் முழுக்க முழுக்க வெரைட்டியான டிசைன்ஸாகவே இருக்கும். பாருங்கள், புது புது டிசைன் புது புது கலர்ஸாகவே இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு பாருங்கள். இது முந்தானி. இது பார்த்தீங்கன்னா பல்லு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான டிசைனாக இருக்கும். இது நம்ம சொன்ன மாதிரி தான் எல்லா டிசைனுமே நம்மகிட்ட டிசைன் வெரைட்டி அந்த அளவுக்கு இருக்குது. எக்கச்சக்கமான டிசைன் அண்ட் கலர்ஸ் இருக்குது.
பாருங்கள், இது ப்ளவுஸு நல்லா பிங்க் கலரில் ஒரு சூப்பரான ப்ளவுஸ் கொடுத்துருக்கோம். இது பல்லு. இப்போ பாருங்கள், உடல் காட்டுறேன். பாடி டைப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு செக்கடு டைப்பில் ஒரு சூப்பரான டிசைன் ஒர்க் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு வெரைட்டியான டிசைன் அண்ட் கலர்ஸ் இருந்தாக்கா நீங்கள் தனசேகரன் டெக்ஸை எடுத்துக்கலாம். அதுவும் முழுக்க முழுக்க குவாலிட்டியான சாரீஸ் மட்டுமே. நான் மறுபடியும் சொல்கிறேன், நம்மக்கிட்ட சூரத் சாரி, வெளியூர் சாரி வந்து தரமில்லாமல் தயாரிக்கப்பட்ட வெளியூர் சாரிகள் சுத்தமாக நம்மக்கிட்ட கிடைக்காது. முழுக்க முழுக்க தரமான சேலைகள் மட்டுமே கிடைக்கும். எங்களுடைய தரத்துக்கு வந்து நாங்கள் 100% கேரண்டி. பாருங்கள், எல்லாமே சூப்பரான கலெக்ஷன் டிசைன்ஸ் தான் கொடுத்துட்ருக்கேன். பாருங்கள், இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லுவே பார்த்தீங்கன்னா ரொம்ப எவ்வளோ எம்போஸ்டு ஒர்க்கோட எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். எவ்வளோ ஒரு வெரைட்டியாக சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. இது பாருங்கள், ப்ளவுஸில் பாருங்கள் எவ்வளோ டிசைன் ஒர்க் இருக்குன்னு. இந்த மாதிரி டிசைன் ஒர்க்கோட சாரீஸ் தான் ரெடி பண்ணுறதுக்கு அவ்வளோ இதாகாத வெளியில் எங்கேயுமே கிடைக்காது. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான டிசைன் ஒர்க் அண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 900க்கு வரும். இது முழுக்க முழுக்க ஆடி தள்ளுபடி ப்ரைஸ் மட்டுமே. இதை கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ பாருங்கள், இதுலேயே இன்னும் சூப்பரான இன்னொரு கிளாஸ் காட்டுறேன் பாருங்கள். சில்வர் கலெக்ஷன். இது முழுக்க முழுக்க சில்வர் ஜரி ஒர்க்கில் கொடுத்துருக்கோம். பாருங்கள், எவ்வளோ சூப்பரான சாரீஸ் ஒன்று கொண்டு வந்துருக்கோம் பாருங்கள். முழுக்க முழுக்க சில்வரில் கலெக்ஷனில் பாருங்கள். இது சாரீஸும் ரொம்ப கிராண்டாக ரெடி பண்ணியிருப்போம். இது பார்த்தீங்கன்னா பல்லு ஃபுல்லாக டிஷ்யூ ஒர்க்கு. பல்லுக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா மேட்சிங் கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லை, பார்டரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்ம அட்ராக்டிவான ஒரு சூப்பரான பார்டர் கொடுத்துருக்கோம் பாருங்கள். எவ்வளோ ஒரு சூப்பரான பார்டர்னு சொல்லி ஃபுல் அண்ட் ஃபுல் டிஷ்யூ டைப்பில் ஒரு சூப்பரான பார்டரு. இதை விட எல்லாத்துக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் பாருங்கள். இது ப்ளவுஸு வந்து பார்த்தீங்கன்னா இது இவ்வளோ சூப்பரான டிசைன் ஒர்க் பாருங்கள். ஃபுல்லாகவே டிசைன் ஒர்க் கொடுத்துருக்கோம். இவ்வளோ ஒரு கிராண்டான சாரீ வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வெறும் 900க்கு மட்டுமே கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2000 போட்டிங்கன்னா கூட எங்கேயும் இந்த மாதிரியான ஒரு சாரீ கிடைக்காது. ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான ஒரு சூப்பரான டிசைன் சாரீ. இந்த சாரிலே பார்த்தீங்கன்னா ஒரு வெறும் 900 ரூபாய்க்கு தான். ஒரு 2000 ரூபா மதிப்புள்ள சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 900 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இதுலேயே நம்மகிட்ட எக்கச்சக்கமான கலர் இருக்குது. இந்த சாரி பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஸ்க்ரீனில் நம்ம வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஈஸியாக வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லை, இதே டிசைனில் கேட்டிங்கனாலும் எக்கச்சக்கமான கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே இருக்குது. நம்மகிட்ட இன்னும் வெரைட்டி கலர்ஸ் டிசைன் எல்லாமே இருக்குது. இப்போ பாருங்கள், பார்டர்லேயே பார்த்தீங்கன்னா டபுள் கலர் ஒர்க் பார்டரில் ஒரு சாரீ கொடுத்துருக்கோம். பாருங்கள், சாரீ ஃபுல்லாக ரெக்ஸோனா கலர் சாரீஸ் மேட்சிங் பார்த்தீங்கன்னா ஒரு நேவி ப்ளூ கலரில் உங்களுக்கு கான்ட்ராஸ்டிங்கான முந்தி கொடுத்துருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஒரு மயில் டிசைன் ஒர்க்கு. பார்டரும் பார்த்தீங்கன்னா ஒரு மயில் டிசைன் ஒர்க்லேயே கொடுத்துருக்கோம். பார்டர் அண்டு பல்லு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டிசைன் ஒர்க்லேயே கொடுத்துருக்கோம். இது ப்ளவுஸ் பாருங்கள், ரன்னிங் ப்ளவுஸு ஒரு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இது இந்த சாரிலாம் வியர் பண்ணுறது உங்களுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக கிடைக்கும். இது பாருங்கள், உடல் பாடி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சாரீஸ் இருக்கும்.
இப்போ பாருங்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர் சாரி அந்த கோல்டன் ஜரிகையில் நல்லா கான்ட்ராஸ்டிங்காக முறையில் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ சாரி பாருங்கள், எவ்வளோ அட்டகாசமாக இருக்கும்னு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சாரீஸ் மேட்சிங்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலரில் முந்தி, க்ரீன் கலர் பல்லு கொடுத்துருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் கான்ட்ராஸ்டிங்காக தான் வந்துடும். அது மட்டும் இல்லை பாருங்கள், டிஷ்யூ டைப் பார்ட்ரு. இது பாருங்கள், ப்ளவுஸு ஃபுல்லாகவே எம்போஸ்டு ஒர்க்கோட blouse, full and full 3D embossed ஒர்க்கோட blouse. பாருங்கள், சாரீ காட்டுறேன் பாருங்கள். சாரீ ஃபுல் வியூ பார்த்துக்காங்க. இந்த மாதிரியான ஒரு சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் டிசைன்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஏராளமான டிசைன், இந்த கலெக்ஷன் எல்லாமே பார்க்கணும்னாக்கா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம WhatsApp group link கொடுத்துருக்கோம். அதில் ஜாயின் ஆகிட்டீங்கன்னா இந்த டெய்லி அப்டேட் வந்துடும். டெய்லி ஆஃபர் அப்டேட் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து சிஓடி வசதியோடய தமிழ்நாடு முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு குவாலிட்டியான சாரி வந்து வாங்கிக்கலாம். அதுக்கு ரொம்ப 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 ஒரு நம்பிக்கையான கடை, ஒரு தரமான கடைனாக்கா தனசேகரன் டெக்ஸ் தான். நன்றி.